சட்ட ஒழுங்கு அடியோடு சீர்கெட்டு விட்டது. எங்க பார்த்தாலும் போதை பொருள், போதை பொருள் விற்காத இடமே இல்லை. மாணவர்கள், இளைஞர்கள், பொதுமக்கள் போதைக்கு அடிமையாகி இன்னைக்கு தமிழகத்தில் சீரழியக்கூடிய காட்சி நாம் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இன்றைக்கு தமிழ்நாட்டில் இன்றைக்கு காவல்துறை செயல்பாடுகள் முற்றிலும் செயலிழந்திருக்குது. அத்தனையும் அரசியல். இன்றைக்கு இருக்கின்ற ஆளுங்கட்சி சேர்ந்த அரசியல் பிரமுகர்கள் காவல்துறையை சுதந்திரமாக செயல்பட விடாத காரணத்தினால அவர்கள் அந்த போதைப் பொருள் தடுப்பை முழுமையாக நிறைவேற்ற முடியல. அதனால எங்க பார்த்தாலும் போதைப் பொருள் விற்பனை அமோகமா விற்பனை ஆகிட்டு இருக்குது. இன்றைக்கு போன வருஷத்துக்கு முந்தைய வருஷம் காவல்துறை மானியம் நடைபெற்றது. அதுல 20வது பக்கத்துல திரு ஸ்டாலினே கொடுத்திருக்கிறாரு. இன்றைக்கு தமிழகத்துல கல்லூரிக்கு அருகில, பள்ளிக்கு அருகில இன்றைக்கு போதைப் பொருள் விற்பனை செஞ்சவங்க 2348 பேர். அதுல கைது பண்ணிட்டீங்க 148 பேர். என்னங்க, 2348 பேர் கஞ்சா விற்றதாக பள்ளிக்கு அருகில், கல்லூரிக்கு அருகில் கண்டுபிடிக்கப்பட்டதாக புத்தகத்தில் கொடுத்திருக்கிறாங்க. கைது பண்ணது 148 பேர். மத்தவங்க யாரு? திமுக கட்சிக்காரர். மத்தவங்க யாரு? திமுக கட்சிக்காரர் தானே. ஏன்னா கண்டுபிடிக்கப்பட்டதுன்னு சொல்லிட்டார். அவர் கொடுத்த புத்தகம். நான் திருப்பி கேட்டேன், முதலமைச்சர் அவர்களே, நீங்க கொடுக்கப்பட்ட அந்த புள்ளி உரப்படி இன்றைக்கு காவல்துறை மானிய கோரிக்கையில இன்றைக்கு 20வது பக்கத்துல 2348 பேர் பள்ளிக்கரியில கல்லூரிக்கு அருகில கஞ்சா வைத்ததாக கண்டுபிடிக்கப்பட்டது என்று சொல்லி 148 பேர் தான் கைது பண்ணிக்கணும். மற்றவர்கள் எங்க பதில காணாம், சொல்லவே இல்லை. இப்ப இந்த 2 வருஷமா அந்த இடம்பெறவே இல்லை, அந்த போதைப் பொருள் குறிப்பே இடம்பெறல. இப்படிப்பட்ட அரசாங்கம் தேவையா சொல்லுங்க?